பொன்னி சீரியல் எபிசோடில் பிரீத்தி வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணி, அப்பா நம்ம நினச்சது ஒன்று ஆனால் நடக்கிறது ஒன்று, சக்தி வந்து மாறுற மாதிரி தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாம் நல்ல மாதிரி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி காரில் போயிட்டு இருக்காங்க. அப்போ சக்தி பக்கத்தில் இருந்த சண்முகம் வந்து தூங்கி தூங்கி வழியிறாரு. அண்ணா நீ இப்படி தூங்கியிருந்தா எனக்கு எப்படி கார் ஓட்ட தோணும், நானும் தூங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் பின் சீட்டுக்கு போயிடுறேன், பொன்னி எங்கே வர சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து கேட்குறாங்க பொன்னிக்கிட்ட, இல்லை நீங்கள் போங்க பிரீத்தி அப்படிங்கிற மாதிரி பொன்னியும் சொல்லிடுறாங்க. போய் உட்காந்துடுறாங்க. சீட்டு பெல்ட்டு போட தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. சக்தி வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இதை பார்த்த பொன்னி வந்து ரொம்ப டல்லாக இருக்காங்க. அடுத்த சீனில் சந்திரசேகர் வந்து சண்முகத்துக்கு கால் பண்ணி காரை ஒரு ஓரமாக நிப்பாட்டுங்க, சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே ஹோட்டலுக்கு போகிறாங்க. அப்போ பிரீத்திக்கு வந்து ஒரு கால் வருது, பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க, நாங்கள் கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா அடிக்கடி எனக்கு கால் பண்ணாதம்மா, நாங்கள் எல்லாரும் ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம், நீனுங்க வந்து தொலைச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.